ஆ ஆ சரிப்பா, நீங்க சொன்ன மாதிரி அப்ப செஞ்சிருக்கேன். சரி, நீங்க அப்ப பாத்துக்கிட்டு அப்படி நேரா வந்திருக்கேன், நாங்க இப்படியே வந்துடுறோம். ஆ சரிப்பா, நான் போன இருக்கேன். ஆ
என்னங்க என்னாச்சு?
அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, ஆச்சு உன் அழகாப்புக்கு புடவை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவளா, அதனால அப்பாவையும் வர சொல்லாமே அவருக்கு போன போட்டேன். அவரு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதனால வேலை முடிச்சுட்டு நேரா கடைக்கு வந்துடுறேன், நீங்களும் அப்படியே வந்துருக்கீங்க கிளம்பின்னு சொன்னாரு. நானும் அதான் சரின்னு சொன்னேன்.
சரி, அவர் அப்படியே தான் வரட்டும்.
அதை நானும் அவரை அப்படியே வர சொல்லிட்டேன். கையில வேற சுத்தமா காசு இல்லை, ஏடிஎம் கார்டு வேற வேலையே செய்ய மாட்டேங்கி, டேட்டெல்லாம் முடிஞ்சு போயிருக்கு போல, நான் தான் பார்க்காம விட்டுருக்கேன். அதனால நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு பணம் எடுத்துக்கிட்டு அப்படியே வேற ஒரு ஏடிஎம் கார்டுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறேன். சரியா? சாயங்காலம் மாட்டிக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் பட்டு சேலை எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க,
அது மட்டும் இல்ல, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிக்க. அப்புறமாட்டுக்கு இது இல்ல அது இல்லைன்னு சொல்லக்கூடாது, அடிக்கடிக்கு கடைக்கும் போக முடியாது. என்ன கையில காசு இருக்கும் போதே வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவேன்.
அதான் சொல்லிட்டீங்களா, நான் வாங்கிக்கிறேன் விடுங்க.
ஆச்சிக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிவிடுவோம், அப்புறமாட்டிக்கு அவங்க எங்கேயாச்சும் கிளம்பி போயிட்டு போறோம். ஆச்சி ஆச்சி
சொல்லுங்க தம்பி.
ஆச்சி, சின்ன பொண்ணு வளகாப்புக்கு சேலை எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு சாயங்காலம் போய் எடுத்துடலாம். அப்பாவையும் வர சொல்லியிருக்கேன், அவர் அப்படியே கடைக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. நாமளும் இப்படியே கிளம்பி போனோம்னா எல்லாரும் சேர்ந்து அப்படியே சேலை எடுத்துட்டு வந்துருவோம். என்ன சொல்றீங்க?
அதுக்கு என்ன போயிட்டு வந்தா போச்சு. உனக்கு எந்த வேலையும் கிடையாது, வீட்டுல போய் எல்லா வேலையும் முடிச்சுடி. ஒவ்வொரு வேலையா தட்டு புட்டு செஞ்சா தானே பட்டு பட்டுன்னு வேலையாவா? சரி, நீங்க சொன்ன மாதிரி அப்படியே கடைக்கு போய் பார்த்து வாங்கிட்டு வந்துருவா.
சரி ஆச்சி, நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போக வேண்டியது கிடக்கு, அதனால நாங்க போயிட்டு வந்துடுறோம். சரிங்களா? நீங்க வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
அதான் சாயங்காலம் போறோம்ல, அப்ப வேலை பண்றது அப்ப வாங்கிட்டு போச்சு. இப்போ நீங்க சாப்பிட்டு கிளம்புவோம். ஏட்டியா நீ என்னடி கையில அதே இளநிய கையில வச்சுக்கிட்டு போச கொடுத்து விடுவா? சட்டு புட்டுன்னு குடிச்சமா தூக்கி போடுமான்னு கிடக்கணும். எப்படி நேரம் அதை கையில வச்சு கிடக்குவா? ஒரு இளநீ குடிக்கிறதுக்கு உனக்கு எம்மா நேரம் தெரியல.
ஐயா, ஒரு இளநியை குடிக்கிறது கூட உங்கள்கிட்ட டார்ச்சர் அனுபவிக்கின்ற கிடக்கு. குடிக்க வேண்டாமா? பொறுமையா குடிச்சிட்டு போனா போச்சு. இப்போ என்ன ஆக போகுது?
அதுக்காண்டி சொல்லலடி, இது குளிர் காலம்ல, இளநிய குடிக்காத, அப்புறமேட்டுக்கு சளி கிளிய புடிச்சு போகுது. மா கடைசி மாசத்துல வேற கிடக்கா, குழந்தை பிறக்கிற நேரம் பார்த்து ஜன்னியை புடிச்சுக்கிச்சு சளி புடிச்சுக்கிச்சுன்னா அப்புறமேட்டுக்கு தொந்தரவு. அதுக்காக தான் சொன்னேன், இளநீ எல்லாம் அதிகமா குடிக்க கூடாது பாத்தீங்க. வெய்ய காலத்துல சூடான மட்டும் குடிக்கணும், மத்தபடி சும்மா சும்மா எல்லாம் குடிக்க கூடாது. மாப்பிள்ளை தம்பி நாளைக்கு இவளுக்கு இளநீ எல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க.
சரிங்க ஆச்சி.
ஏடியா கொண்டாட்டியா இன்னும் கையில வச்சு போச கொடுத்துட்டு கிடக்கா கூடாதா?
இந்தா.
என்ன எதிர் வீட்டுல ஆள் கிடக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. எல்லாருமே கதவு சாத்தியா கிடக்கு. நாம இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து இந்த வீட்டோட கதவு திறக்கவே மாட்டேங்குதே. உள்ள அப்படி என்னதான் பண்ணி கிடக்காங்கன்னு தெரியல. அதுக்கு முதல்ல இருபத்தி நாலு நேரமும் அந்த கதவு திறந்து போட்டு வச்சு கிடப்பாளுகோ. இப்போ நம்ம அவ வீட்டுக்கு எதிர்க்கு வந்த உடனே கதவு அடைச்சே கிடக்குது பாரு. என்ன கதவு திறக்கிற மாதிரி கிடக்கு.
சின்ன பொண்ணு, நான் போயிட்டு வரேன்னா.
ஆ சரிங்க.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வா முதல்ல. பார்க்க கூடாதுக்குள்ள பார்த்து தொலைச்சு விட்டேன். போன காரியம் உருப்பிட மாட்டேன். முதல்ல குடிக்க தண்ணி கொண்டு வா.
இவனுக்கு என்ன நெஞ்ச அழுத்தம் என்னைய பத்தி இவ்வளவு ஒரு வார்த்தை சொல்லுவான். இவன் காலையில எந்திரிச்சு வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நானும் தினமும் இவனை வழி அனுப்பி வைப்பேன். ஆனா இப்போ என் மூஞ்சில முழிச்சிட்டு போனா போற வேலையே ஆகாதுன்னு சொல்லுதானே, இவனுக்கு எவ்வளவு நெஞ்ச அழுத்தம்? என் வயித்துல பிறந்து விட்டு என்னைய பார்த்து விளங்காதவன்னு சொல்லுதானே, இவனுக்கு எவ்வளவு திமிரு இருப்பான்.
என்னது ஆச்சு?
பார்க்க கூடாதுக்குள்ள பார்த்துட்டேன். போற காரியம் உருப்பிட்ட மாட்டேன். நாய் முகத்துல முடிச்சுட்டு போனா கூட போற காரியம் நல்லபடியா நடக்கும். ஆனா நரி முகத்துல முடிச்சுட்டு போயிருக்கே, இனி நல்லபடியா நடப்ப மாதிரி தான் நாசமா போன மாதிரிச்சா கூட அந்த தண்ணிய.
அதானே இவளுக்கு தானே வேலை. யாரு எங்க போறாவோ என்ன பண்றாவோ இதை பாக்குறதே உட்காந்துக்கிட்டு நோட் எடுக்கிறது தானே இவளுக்கு வேலை. என் புருஷன்காரி எங்கன்னா போனா வந்தா போதும், அதை உட்காந்துட்டு நோட் எடுக்கிறதே இந்த பொம்பளைக்கு வேலையா போச்சு. சை, இவங்க கண்ணுல கொல்லி வைக்க.
எனது கொல்லி வைக்கணுமா? அடியே, நான் உசுரோட இருக்கீங்களா? எனக்கு பாட கட்டணும்னு பார்த்தா பாவி தானே நீங்க. இப்ப கொல்லி வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி வைக்கணும்? எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க, அந்த வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டுற இடுப்பு இருக்காது பாத்துக்க.
நான் எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க, எதிர்த்தாப்புல இருக்கிறதுக்கு வீடே இருக்காது, ஜாக்கிரதை.
எதே நான் இருக்கிறதுக்கு ஊடு இல்லாம பண்ண முடியும்? எங்க பண்ணி பாப்பா.
ஓஹோ அப்படியா? ஒண்டிக்கு ஒண்டி, சண்டிக்கு சண்டி, வண்டிக்கு வண்டி, பாத்துடலாமா?
சின்ன பொண்ணு அமைதியாரு.
நீங்க விடுங்க, இன்னைக்கு நானும் அவங்களால பாத்துக்கிறேன்.
பாத்துருவோம். அது என்ன பாத்துருவோம்? வாட்டி வா வா, வாயை வச்சு வாய்க்கால போடாம விட மாட்டேடி.
உன் கையை காலை உடைச்சி கருவாடை ஆக்க போட மாட்டேன்.
பாத்துருவோம் டி, பாத்துருவோம். அது எங்க பாத்துருவோம்? நீ ஏன் கையை உடைக்கிறே இல்ல நான் உன் வாயை உடைக்கிறேன்னு பாத்துருவோமா? பாத்துருவோமா?
போத வாய முழுக. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசுனியா அதுக்கப்புறமாட்டிக்கும் மரியாதையா இருக்காதுன்னு சொல்லிவிட்டேன். இதா சாக்குன்னு அப்படியே வீட்டுக்குள்ள வந்து பூந்துக்கலாம்னு நினைக்கிறீங்களோ? ஒழுங்கு மட்டும் உங்க வீட்டுக்கு போங்க.
ஆ நல்லா இருக்கு நியாயம். சைடு கேப்ல அப்படியே பார்த்துக்கிட்டு சகுனமே சரியில்லைன்னு சொல்ல வேண்டியது, ஆளை பார்த்தா ஒரு மாதிரி பண்ண வேண்டியது, சண்டை இழுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் நான் தான் உங்ககிட்ட சண்டைக்கு வரேன்னு ஊர் ஃபுல்லா சொல்ல வேண்டியது.
அதானே உண்மை.
இந்த பாருங்க, உங்க வீடு எங்க இருக்கு? ஒழுங்கு மாதிரி தான் அங்க போங்க. இது எங்க வீடு. எதுக்கு எங்க வீட்டு வாசப்படியில நிக்கீங்க? அந்த பாடுறத தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நாங்களும் வர மாட்டோம். ஒழுங்கு மாதிரி எதுவா இருந்தாலும் அங்க போய் பேசுங்க. நாங்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பேசுவோம், என்ன வேணாலும் செய்வோம். உங்க பேர் சொன்னோமா இல்ல உங்க வீட்டுக்கு வந்து சண்டை வலிச்சுமா? எதுக்கு தேவையில்லாமல பேசிட்டு இருக்கீங்க? உங்க வேலை என்னமோ அது மட்டும் பாருங்க. இன்னொரு முறை எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் கூட நல்லா இருக்காது. ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடுங்க.
அதான் என் புடிச்சு சொல்ல தரல, இங்கிட்டு போறையில இல்ல கழுத்தை பிடிச்சி தரணுமா? கிழவிக்கு கொழுப்ப பாரு, வேணும்ட்டே அப்படியே நைஸா பேசிட்டு வர்றது பாரு.
சின்ன பொண்ணு, இதெல்லாம் நினைச்சு நீ டென்ஷன் ஆகாத. உள்ள போ, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
நீங்க முதல்ல பார்த்து போயிட்டு வாங்க, வரக்கூடாதுலாம் எதுல வந்திருக்கு. போற வேலை நல்லபடியா ஆகணும்ல, பத்திரமா போயிட்டு வாங்க.
எனக்கு நீங்க வேணா பாருங்க, நம்ம சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கோம்ல. சரோஜா நம்மள பார்த்த உடனே சாக்காயிடுவா போல.
சரிதாண்டி, வா.
சரோஜா
மாப்பிள்ள.
ஐயோ இவங்களா? இவங்க எதுக்கு இப்போ இங்க வந்திருக்காங்க தெரியலையே. ஏற்கனவே புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இப்போதான் இந்த வீட்டுல சண்டை போட்டு ஓஞ்சிருக்கு. இவங்க வந்திருக்கிறத பார்த்தா ஒருவேளை இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த புள்ள போன போட்டு அவங்க அப்பா அம்மாக்கு சொல்லியிருக்குமோ, அதனாலதான் அவங்களும் வந்திருக்காங்களோ. ஐயோ இப்போ எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியலையே.
தம்பி சவிக்குமா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
என் மவளை பார்த்து மாச கணக்குல ஆகுதுல, அதை ஒரு விட்டு பாத்திரம் போலாம் வந்தா. ஆமா என்ன பண்ணிட்டு கிடக்கா? உள்ள கிடக்காளா? மாப்பிள்ளை உள்ள கிடக்காரோ?
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் உள்ளே கிடக்காங்கோ. ஒரு நிமிஷம் இருக்கா, தான் கூப்பிடுறேன். அப்படியோ இவங்க சிரிச்ச முகத்தோட பேசுறது பார்த்தா அப்ப எதுவும் தெரியாது போல இருக்கு. சரி ரைட்டு ஓகே. மாப்பிள்ள, உங்க மாப்பிள்ளை வந்திருக்காரு, கொஞ்சம் வாப்பா.
இவங்களா? இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு தெரியலையே.
என்னம்மா கண்ணு சவிக்குமா?
ஆமாமா கண்ணே சவுக்கிங்க. என்னம்மா எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு நீ இப்படி பதில் சொல்லுதே? அதை நீங்க இப்படியே கேட்டிருக்கலாமே. என்னம்மா கண்ணு சவிக்கமான்னு கேட்டியே, அதான் ஆமாமா கண்ணு சவிக்கிந்தான்னு சொன்னேன். நீங்க பாட்டு படிக்கிறீங்கன்னு நினைச்சு அதை நானும் பாடிட்டேன்.
விளையாட்டு பிள்ளை, அதான் இப்படி வேடிக்கையா பேசுது.
எங்க மவ சரஸ் எங்க இருக்கா? உள்ள ரூம்ல கிடக்காளோ? சரி நானே போய் அவளை அழைச்சிட்டு வரேன். இருங்க அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க மவளை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன விஷயமா?
பொண்ணு அவளுக்கு சொன்னா பொறுக்கி வளர்த்து விட்டுருக்கியா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுது. நாத்து நாருன்ற மரியாதை ஒரு நாள் உங்க மாமா எனக்கு கொடுத்ததே கிடையாது. அது ஏன் இந்த வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. சமைக்கிறதுக்கு விட்டா சமையலே செய்ய தெரிய மாட்டேங்கி. ரசம் வைக்க சொன்னா விஷம் வைக்குது. பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுக்கறது முக்கியம் இல்ல, ஒழுங்கா எல்லா வேலையும் கத்து கொடுத்துக்கணும், நாலு பேரை மதிக்க கத்து கொடுக்கணும். இப்படி எதுவுமே செய்யாம உங்க மவளை கட்டி கொடுத்துட்டு ஒரு மண்ணத்துக்கு ஆக மாட்டேங்கி. ஒரு வேலையும் செய்ய தெரியல, ஒரு மண்ணை கட்டி சொல்ல தெரியல. நல்லா உட்காந்து சாப்பிட தெரியுது, புருஷனோட சேர்ந்து ஊரை சுத்த தெரியுது. ஏமா உன்னைய விட்டுவிட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஊரை சுத்துறாங்கன்னு பேசுறியா? என்னது பின்ன என்னம்மா நீ சொல்றது கொஞ்சமாவது சரியா இருக்கா? இத போய் நாலு பேர்கிட்ட சொல்லி பாரு, நாலு விதமா பேசுவாவோ. ஏன் அவளே இல்ல உன்னையதியா. கல்யாணம் ஆன புதுசுல சின்ன ஜிருசுக்கு அப்படி இப்படிதான் இருக்கு செய்யும், அங்கிட்ட இங்கிட்டு போயிட்டே வரதான் செய்வாவோ. அதெல்லாம் நாம தான் தெரிஞ்சு நடந்து புரிஞ்சு நடந்துக்கணும், அதுக்கேத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். இப்ப ஒன்னும் அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு அஞ்சாறு வருஷம் ஒன்றும் ஆகலையே, ஒரு ரெண்டு மாசம் போல தானே ஆகுது. அதுக்குள்ளார இப்படி பேசுதியம்மா. என் மாவ நல்லதான் சமைப்பான், அவ சமைக்கிற சமையல எல்லாரும் இஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவோம். யாரும் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்படியே அவளுக்கு சமையலே தெரியலனா கூட வச்சுக்கே, காலப்போக்கில கத்துக்கிட்டா போல. அதுக்குன்னு இப்படி அவளை பத்தி சொல்லுவேன். பிறக்கும் போதே யாரும் எதுவும் கத்துக்கிட்டு பிறக்கல, காலப்போக்கில் ஒவ்வொன்றா தானே கத்துக்கிறாவோ. அந்த மாதிரி அவளும் கண்டிப்பா எல்லாத்தையும் கத்துக்குவா. பக்குவமா எடுத்து சொல்லி நாம தான் புரிய வைக்கணும். அதை விட்டு இப்படி பட்டு பட்டுன்னு வந்தது வராதுன்னு அவளை பத்தி பேசிட்டு கிடக்கியம்மா. இதெல்லாம் கொஞ்சமாவது சரியா இருக்கா? பொண்ணை ஏன் இப்படி வளர்த்து விட்டுருக்கீங்கன்னு கேட்டதுக்கு இப்படி பேசுறீங்க. இப்பதான் புரியுது உங்க மாவன் ஏன் அப்படி பேசுதானு. அம்மா இப்படி இருக்கும்போது மாவன் எப்படி இருப்பான், அப்புறம் அப்படி இருப்பான். ஏன் மாவன் எப்படிப்பட்டவனே எனக்கு தெரியுமா, நீ சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இருக்காதுல.
புஷ்பா பொறுமையா இரு. நம்ம பொண்ணு கொடுத்துட்டோம், அமைதியா பொறுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும். அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு அது மனசுல வச்சுக்க. நாம பொண்ணு வீட்டுக்காருக்கு கொஞ்சம் பொறுமையா பேசு. இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. வாய் விடாத, வாயை மூடிட்டு அமைதியா இரு. இனிமேட்டு எந்த தப்பும் நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன். அவகிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேமா. கூடிச்சிக்க அவ எல்லாம் கத்துக்கிடுவா. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வேலையும் அவ செய்ய பழகிடுவா. நான் சொல்லிட்டு போறேன்.
ஆமா என்னது சொல்வீங்களோ. அப்பா அம்மா
கதே சரோஜா,
எப்பப்பா வந்தீங்க? இப்பதான் கண்ணு வந்தோம். நீ எப்படி இருக்க? ஆ இருக்கேன்.
ஏமா இப்படி அழுவுற?
நான் தான் சொல்லலைங்க, நம்ம சொல்லாம கிளம்ப வந்திருக்க, நம்மள பார்த்துட்டு நம்ம சாக்காயிருவானே, அதனால தான் இப்படி அழுதா. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான் கடை அழுகுற. ஆமா சரி சரி அழுவாத சரியா? மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
வாங்க அத்தை, வாங்க மாமா, நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம். திடீர்னு வந்துருக்கீங்களே. என் மாவளை பார்க்கணும் போல கிடந்துச்சு, மாச கணக்குல ஆச்சு இல்ல, அதனால சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அதுக்கு என்ன மாமா, இது உங்க வீடு, நீங்க எப்ப வேணாலும் வரலாம் போலாம். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல. சரி சரி உள்ள வாங்க.
அப்பெல்லாம் நல்லா இருக்காரு தம்பி?
நல்லா இருக்காரு. அக்கா, அத்தையும் மாமா வந்திருக்காவுல, அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது போய் கொண்டு வாக்கா.
போறேன் போறேன்.
நான் போய் சம்மந்தி ஐயாவை பார்த்துட்டு வரேன், நீங்க பேசுறீங்க.
எனக்கு இருக்க, நானும் வரேன்.
மாப்பிள்ள அப்பாவை பார்க்கலாம்ல, தூங்கிட்டு இருக்காரா இல்ல உட்காந்துருக்காரா? ஆ வாங்க மாமா, முடிச்சுட்டு தான் இருக்காரு, வாங்க.
சட்டி சரோஜா, இந்த அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி கொழுக்கட்டை, அச்சு முறுக்கு, அதிரசம்னு அத்தனையும் செஞ்சு கொண்டாந்துருக்கு. என்ன வச்சு சாப்பிடியா? இந்த சரிம்மா. கேட்டி, இந்த வீட்டுல நீ சந்தோஷமா தான் கிடக்க, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாதுல்ல? ஏமா அப்படி கேக்கீங்க? பின்ன வந்தது வராதமா உன் நாத்தனார் கிடையாது அப்படி பேசுதா? சமைக்க தெரியல, ஒரு வேலையும் செய்ய தெரியல, ஒண்ணுத்துக்கு உதவல, அப்படி இப்படின்னு உன்னைய பத்தி ஆயிரத்தெட்டு குறை சொல்லுதா. வீட்டுக்குள்ள எடுத்து கூட அடி எடுத்து கூட வைக்கல பாத்தியா. ஆனா உங்க அப்பா கிட்ட என்கிட்ட அவ்வளவு பேச்சு பேசுதா அந்த பொம்பளை. ஏ ஏன் அவ ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுதால சொல்லிட்டி? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. செடி போய் சொல்லாத பாத்துக்க, நீ ஒழுங்கா போன கூட சரியா போட்டு பேச மாட்டீங்க. உன் குரலே ஒரு மாதிரி சரியில்லாம தான் கிடந்துச்சு. அதனால தான் உங்க அப்பனை கூட்டிட்டு உடனே புறப்பட்டு ஓடியாண்டே. இந்த பாரு, என்ன எதுன்னு சொல்ல அம்மாட்ட சொல்லு. இந்த வீட்டுல யாராச்சும் உன்னைய ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா, ஏதாவது உன்னைய சொல்லுதாங்களா சொல்லு பாப்பா. இங்க பாருமா, அப்படி இல்ல ஒண்ணு கிடையாது, நான் நல்லாதான் இருக்கேன். என் புருஷன் என் மாமனார் என்ன பாத்துக்கிறாவோ. இது பனிக்காலம்ல, அதை கொஞ்சம் குரல் ஒரு மாதிரி கிடக்க பாத்துக்க. மத்தபடி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. என்னமோ பிரச்சனை இல்லைன்னே உன் வாய்க்குன்னு சொல்லுது, ஆனா உன் மனசு சொல்ற மாதிரி இல்லையே. உன் நாத்தனாரு பேசுறத பார்த்தா பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஐயோ எம்மா, நாத்தனார கொத்தனார அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ அதை பத்தி கவலைப்படாத சரியா? இது என் குடும்பம், என் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனையே இருந்தாலும் நான் அதை பாத்துக்கிறேன், நீ அதை நினைச்சு வருத்தப்படாத சரியா? இங்க எனக்கு எந்த ஒரு கொடுமையும் பண்ணல, நான் சந்தோஷமா தான் கிடைக்கும். வந்தது வராதமா ஆரம்பிக்காத, வாமா உள்ள போவோம். அடிச்சை, எத்தனை முறை கூட்டி பெருக்கினாலும் இந்த வீட்டோட குப்பை மட்டும் அல்ல அல்ல குறையாம வந்துகிட்டே கிடக்கு. குறைஞ்ச படா இல்ல. குனிஞ்சு நிமிந்து பெருக்கி பெருக்கி குருத்தெலும்பு உடஞ்சுதான் மிச்சம்.
மறி கொழுது
அப்பா நீங்களா? நீங்க எப்படி போயிங்க? இது என்ன புது வேஷமா இருக்கு, ஆளே வேற மாதிரியா கிடக்கீங்க.
ஜெயில இருந்து என்னை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்கம்மா. அதான் உடைய பாக்கலான்னு வந்து.
எப்பா இது என்னப்பா, நெத்தியில பட்ட கையில மஞ்ச பைய ஆளே மாறி போய் கிடக்கீங்களே.
உன் அப்பாவுடைய உடை மாறிக்கலாம், நட மாறிக்கலாம், ஆனா உள்ள இருக்கிற உன் அப்பா ஒரு நாளும் மாற மாட்டா பாத்துக்க. எப்போ போல அப்படியே தான் இருக்கு.
ஐயோ அப்பா, வீட்டுல தான் எல்லாரும் இருக்காங்க, உங்களை யாராச்சும் பார்த்து பெரிய பிரச்சனை ஆயிட்டு போகுது, வெளியே போங்கப்பா.
யார் பார்த்தா எனக்கு என்னமா, அவங்களுக்கு கண்டு நான் எதுக்கு பயந்து ஓடணும்? என்னைய கண்டதை அவங்க பயந்து ஓடணும்.
யார் கடிங்க? யார் வேணும் உங்களுக்கு?
ஆமா, நீ யாரு?
நான் இந்த வீட்டோட மருமவ.
ஓஹோ, நீ தான் அந்த மகாராணியோ? அடுத்து உங்க வாழ்க்கையை நாசம் பண்ண வந்த நாசக்காரி நீ தானே அது?
ஹலோ, யார் நீங்க? எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு கிடக்கீங்க? யார் வேணும் உங்களுக்கு?
ஆ, உன் புருஷன் தான் வேணும், குடுக்குறியா?
பைத்தியம் முடிச்சு போச்சு போல இந்த ஆளுக்கு. ஏன் மாதிரி குழந்தை, எதுக்கு இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் உள்ள சேர்க்கற? இனி எதுக்கு அது அது கூட பேசிட்டு கிடக்க?
யாரை பார்த்து பைத்தியம் முத்தி பத்தி சொல்ல, பல்லெல்லாம் உடச்சு கொடு பாத்தியா?
ஐயோ, இந்த பாருங்க, ஒழுங்கு மாதிரி வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. பிரச்சனை பண்றதுக்கு இங்க வந்திருக்கீங்களா? அப்புறம் தேவையில்லாம பேசுறீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் எங்க அத்தையோ எங்க புருஷனையும் கூப்பிட வேண்டியதா இருக்கும்.
ஆ கூப்பிடுமா கூப்பிடு, உன் அருமை அத்தைக்காரியும் அப்படியே உன் பொட்டி பாம்பு புருஷனையும் கூப்பிடு, பாக்குறேன் யார் என்ன பண்ணுதாங்கன்னு.
என்ன இந்த ஆளு இப்படி பேசுறான்? வம்பளுக்குன்னு இந்த வீட்டுக்கு வந்திருப்பானோ? யாரு என்னதுன்னே தெரியலையே. ஏன் மாதிரி குழந்தை, என்ன பாத்துட்டு கிடக்கே? முன்ன பத்தி தெரியாத வீட்டுக்குள்ள சேர கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அந்த ஆள் பாட்டு பேசிட்டு கிடக்கா, நீ பாட்டுக்கு வாயை பொளந்துக்கிட்டு நிக்க. போய் போலீஸ்க்கு போன போடு. போலீஸ் வந்து இந்த ஆளு புடிச்சிட்டு போட்டோம். எனக்கு போலீஸா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஏன் வேண்டாம்? அந்த ஆள் எப்படி வாய் பேசிட்டு கிடக்கா? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இருக்கா. நீ பாட்டுக்கு போலீஸ்லாம் வேண்டாம்னு சொல்லுதே. ஒழுங்கு மரியாதை போலீஸ்க்கு போன போடுப்பா. நாளை பின்ன ஏதாச்சும் ஒண்ணு ஏன் உடம்பு ஆயிட்டு போகுது. இப்பெல்லாம் இந்த மாதிரி தான் நல்லா ஜிப்பாவை போட்டுக்கிட்டு மஞ்சள் பைய தூக்கிக்கிட்டு மாங்க மடை எங்க வீட்டு உள்ள வந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் யாரும் இல்லாத நேரம் பார்த்து பொம்பளைங்க கயித்துல காதுல இருக்கிறதெல்லாம் அவுத்துக்கிட்டு ஓடிடுறானுங்க. கொலை வேற பண்ணி போறாங்க. முதல்ல போய் போலீஸ்க்கு போன போடுப்பா. நான் இந்த ஆள்கிட்ட நைஸா எப்படியாவது பேச்சு கொடுத்து வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கேன். அதுக்குள்ளார போலீஸ்க்கு போன போட்டு டக்குன்னு வர சொல்லு. போ. அது போலீஸ்ல வேண்டாமே, ஏற்கனவே அவரு ஜெயில இருந்து தான் வந்திருக்காரு. என்னது ஜெயிலா? அப்ப ஏகப்பட்ட தண்டனை இந்த ஆள் அனுபவிச்சு தான் வந்திருக்கான் போல இருக்கே. கொலை பண்ணானா கொள்ளை அடிச்சானா தெரியலையே. இந்த ஆளை போய் எதுக்கு வீட்டுக்குள்ள சேர்த்திருக்கேன்? அப்புறம் இந்த ஆள் உனக்கு முன்னாடி தெரியுமா? சொல்லு. அது வந்து இவரு.
ஏ என்ன பொண்ணே, என்ன போலீஸ்ல பிடிச்சி கொடுக்க போறியா? போடு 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 போடு. போலீஸ் வந்து என்ன பிடிக்குதா இல்லை உங்களை பிடிக்கான்னு பாப்போம். எங்க இருந்த ஊர் பேரு தெரியாத ஒருத்தி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தது இல்லாம மகாராணி மாதிரி உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு கிடக்க. ஆனா இந்த வீட்டுல இருக்க அந்த மாதிரி குழந்தை வேலைக்காரியாட்டு கிடக்கா. ஒரு வேலைக்காரி மாதிரி இந்த வீட்டுல இருக்க அவளை வேலை செஞ்சுக்கிட்டு நடத்திட்டு கிடக்கீங்க. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு குழம்பு.
என்னது இந்த மாதிரி குழந்தை வேலைக்காரியை நடத்துறமா? ஏன் மாதிரி குழந்தை, அந்த ஆள் உன்னை பத்தி பேசுறது பார்த்தா அப்ப உனக்கு அந்த ஆளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கு போல இருக்கே. அப்ப உனக்கே முன்னாடி அந்த ஆள் தெரியுமா? சொல்லு. பச்சைக்கிளி, என்னமா அங்க சத்தம்? நீங்க இப்படி எல்லாம் கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க. கேட்க வேண்டிய ஆள் வந்து கேட்டதா பதில் சொல்லுவீங்க. அத்தை வரட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு. அத்தை சீக்கிரம் வாங்க அத்தை, நம்ம வீட்டுக்கு ஒரு கொலையாளி வந்திருக்கான், அதுவும் ஜெயில இருந்து வந்திருக்கான். சீக்கிரம் வாங்க அத்தை. என்னது ஜெயிலா? யார் அது? சீக்கிரம் வாங்க அத்தை, ஓடி போறான்.
ஆ ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையா வர சொல்லு. நான் எங்கேயும் ஓட மாட்டேன், இங்கே தான் கிடப்பேன்.
ஐயோ அப்பா, ஏப்பா இப்படி பண்றீங்க? சொன்னா கேட்க மாட்டீங்களா? தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க. உங்களை பார்த்த பெரிய பிரச்சனை ஆயிடுப்பா. நானே எப்படியும் சமாளிச்சு இந்த வீட்டுல கிடக்கேன். தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க, பேசாம அமைதியா இருங்க. இங்கிருந்து போயிடுங்கப்பா, பிரச்சனை ஆயிட போது. சொன்னா கேளுங்க.
கவலைப்படாதம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். உனக்கு எதுக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி நான் நடந்துக்கிறேன், சரியா? நீ பேசாம அமைதியா இரு. பேச வேண்டியதுல நான் பேசணும்ல, அதுக்கப்புறம் பேசிட்டு போறேன். நீ பேசாம அமைதியா இரு.
சொன்னா கேட்க மாட்டீங்களே, சொன்னா கேட்க மாட்டீங்களே. என்னமோ உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் நான் பேசுவேன். எதுவா இருந்தாலும் நீங்க அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்க அவ்வளோத்தியா. இங்க பாருங்க, எங்க அத்தையும் மாமா வரதுக்கு முன்னாடி ஒழுங்கு பண்ணி இங்கிருந்து போயிருங்க, போயிருங்கன்னு சொன்னோம்ல. எவ்வளவு கொழுப்பு இந்த ஆளுக்கு. போக சொன்னா கூட போகாம புடிச்சு வச்சு புள்ளையார் மாதிரி ஒரு இடத்துல நிக்க பாரு. எவ்வளவு திமிரு இந்த ஆளுக்கு.